உங்கள் காலத்தில் எக்ஸாம் பொதுத்தேர்வு எழுதுனது எப்படி எழுதுனீங்க? அங்கே வந்து அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் இப்போ எஸ்எல்சி, நான் வெங்கடேஸ்வரா ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டு. அப்போ எஸ்எல்சி படிக்கும்போது அப்போ சிஸ்டம் ஆஃப் எக்ஸாமே வேறு. அப்போ மா ஒரே எஸ்ஏஸ் கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கும், டூ மார்க்ஸு, சின்ன கேள்விகள், அதற்கு பதில்கள்லாம் ரொம்ப குறைவு தான். அப்போ பேப்பரும் குறைவு, ஹெவி சப்ஜெக்ட் இல்லை எங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஈஸியாக பண்ணிட்டோம். அதனால கூட இந்த பரீட்சை பயம் எல்லோரும் எக்ஸாம் ஃபீவர் இருக்கும். ஆனால் இந்த ஃபீவர் இல்லாமல் போவதற்கு நல்ல கா தைரியம் என்ன அடிப்படை காரணம் என்னென்னா, மனசை ஃப்ரீயாக வச்சுக்கணும். இந்த டென்ஷன் ஃப்ரீ, பி ஃப்ரீ என்றாங்களா, நோ பிபி நோ ஸ்ட்ரெஸ். அது இல்லாமல் நீங்களும் அது மாதிரி போகலாம். வயசானவங்களுக்கு தான் பிபி வருன்றதெல்லாம் கிடையாது. மாணவர்களுக்கு இந்த கல் இந்த நேரத்தில் ஒரு நிச்சயமாக இந்த எக்ஸாம் ஃபீவர் இருக்க தான் செய்யும். நாங்கள் எஸ்எல்சி எழுதும்போது இந்த காலம் வேறு, இப்போது ப்ளஸ் டூ எழுதுகிற பரீட்சையினுடைய வேகம் வேறு. அப்போது ஒரு லட்சம் பேர் எழுதியிருப்பாங்க எஸ்எல்சி நாங்கள் படிக்கும்போது. இன்றைக்கி அதனுடைய நிலைமை பத்து லட்சம். competitive world இது, போட்டியாளர்கள் நிறைந்த உலகம். அதனால் நாம் நல்லா படித்தாதான், நீ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு எடுத்தால் முப்பத்தி மூணு எடுக்கிறவன் உன்னை விட ஒரு பர்சன்ட் ஆனவன் நிறைய பேர் இருப்பான் ஊரில், உலகத்தில். அதனால் நீ இந்த முயற்சி, ஏன்னா இது உன் வாழ்க்கையை திசை மாற்ற போகுது. நீ ப்ளஸ் டூ வரைக்கும் தான் உன் வாழ்க்கை. ஆனால் ப்ளஸ் டூ எக்ஸாம் நல்லபடியாக எழுதி அதில் தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கிட்டா உனக்கு இன்ஜினியர் கல்லூரியினுடைய வாசல்கள், வாழ்க்கையினுடைய வெற்றி வாசல்கள், நாலு டெக்னாலஜி உலகம், எந்த international company, MNC, N N M C கம்பெனின்றாங்கல்ல, multi national company, MNC கம்பெனிகள், உலக அளவிலே பெரிய அளவிலே கம்பெனிகள் எல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு வாசல் திறந்து வைப்பார்கள். அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த ப்ளஸ் டூ தான். எம்பிபிஎஸ் போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போலாம் நீட்டில் உங்களால் ஈஸியாக எழுத முடியும், நம்பிக்கை முடியும். நிறைய புக்ஸு படிக்கணும், ஜென்ரல் நாலேஜ் படிக்கணும். பேப்பர் படிக்கிற பழக்கம் நம்ம பசங்க கிட்ட இல்லை, ஜென்ரல் நாலேஜ் புக்ஸு படிக்கிறதே இல்லை. அதனால் எக்ஸாம் முடிச்சுட்டாவது நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி நாளைக்கு வர காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாம் நீங்கள் நல்லபடியாக வெற்றி பெறணும் வாழ்த்துகிறோம்.